Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த முப்பத்தி இரண்டாவது நாளிலும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். நாற்பது தினங்கள் குறிக்கப்பட்டிருக்கிறபடினாலே ஒவ்வொரு நாள் இரவும் நாங்கள் உபவாசித்து தேவ பிள்ளைகளுக்காக, குரூப்பிள்ளை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறவர்களுக்காக ஜெபித்து வருகிறோம். அவர்களோடு கூட சில வார்த்தைகளை நாங்கள் கொடுத்து வருகிறோம். இந்த வார்த்தை உங்களுக்கு பயனுள்ளதாகவும் உங்கள் வாழ்க்கையை திருமணத்துக்கு நேராய், குடும்ப வாழ்க்கைக்கு நேராக கட்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதற்கான முயற்சி தான் இது. இந்த நாளுடைய தலைப்பு பண்படுத்தவும் காக்கவும். அருமையானவர்களே, ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. தேவனாகிய கர்த்தர் ஆதாமை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, வாழ்க்கையை என்கிற ஒரு அமைப்பை தேவன் தருகிற போது அவர்களுக்கு ஒரு பண்படுத்தவும் காக்கவும் வேண்டும் என்கிற நிலைப்பாடை உணர்த்துகிறதை பார்க்க முடிகிறது. முதலாவது விஷயம், நாம் பண்பட வேண்டும். இரண்டாவது விஷயம், நம்மோடு சார்ந்திருக்கிறவர்களை நாம் பண்படுத்த வேண்டும். குடும்பம் என்கிற இந்த அமைப்பில் இது ரொம்ப முக்கியமானது. முதல்ல குடும்பத்தில் உள்ள நபர்களை ஒருவேளை அவர்களுக்கு ஏற்றார் போல நாம் பண்பட வேண்டும், அல்லது நமக்கு ஏற்றார் போல அவர்களை பண்படுத்த வேண்டும். இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான விஷயம். பாருங்கள், குடும்பங்களில் அநேக பிரச்சனைகளுக்கு காரணம், தேவையில்லாத தலையீடுகளுக்கு காரணம், குடும்ப பிரிவுகளுக்கு காரணம், இல்லை குடும்பத்தினுடைய பொருளாதார ஆசீர்வாதங்களை தக்க வைத்துக் கொள்ளாததற்கு காரணம் என்ன தெரியுமா? கணவன் மனைவி இருவருடைய வாழ்விலும் சில கொடுக்கப்பட்டவைகளை பண்படுத்தி கொள்ள தவறியதுதான் காரணம். அருமையானவர்களே, இரண்டாவது விஷயம், காக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கணவனை, கொடுக்கப்பட்டிருக்கிற மனைவியை காக்க வேண்டும் என்கிற நிலைகளில் நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இந்த நிலையை ஆதாம் தவறினபடினால் தான் ஏவாள் போனதும் தெரியலை, பழம் பறிச்சதும் தெரியலை, கொண்டு வந்து கொடுக்கும்போது உண்ண மட்டுமே தெரிந்திருந்தது. அருமையானவர்களே, இந்த நிலை பாருங்கள், அவர்கள் இருவரையுமே அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேற்றுவதற்கு காரணமாகிவிட்டது. இந்த வேளையிலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, நீங்கள் தயவு செய்து உங்கள் குடும்பத்திற்கு ஏற்றார் போல மனைவியை புரிந்து கொண்டு, மனைவியுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அதற்கேற்பார் போல பண்பட வேண்டும். அல்லது கணவனுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றார் போல நீங்கள் உங்களை பண்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, இவர்கள் இருவருமே ஒருவருக்கொருவர் அவர்கள் நலனை, ரகசியத்தை, சில குறைவுகளை இவைகளெல்லாம் காக்க வேண்டும். இவற்றையெல்லாம் தம்பற்ற அடித்து விடக்கூடாது. எல்லாம் பாதுகாப்பாக வைத்திருக்கிற பொழுது அந்த குடும்பங்கிற அமைப்பு நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருக்கும். அதோடு மாத்திரமல்ல, ஒரு தலைவனாக ஒரு தலைவியாக, அதாவது திருமணத்துக்காக காத்திருக்கிற ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தால் தயவு செய்து குடும்பம் என்கிற அமைப்புக்கு கட்டாயம் நீங்கள் பண்பட்டிருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஏன்னா அநேக குடும்பங்களை பண்படாத தலைவர்களை தலைவர்களை திருமணம் என்கிறதில் இணைத்து வைக்கிற பொழுது அது முரண்பாடாக மாறிவிடுகிறது. ஆகவே குடும்பத்திற்கு உங்களை பண்படுத்திக் கொள்ளுங்கள். அருமையான வாழ்க்கை ஆண்டவர் அமைத்து தருவார். நாம் தலைகளை தாழ்த்துவோம், ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் நீர் வைத்திருக்கிறீர் என்று நாங்கள் நம்புகிறோம். எங்கள் குடும்ப அமைப்பிலும் கூட நாங்கள் பண்பட வேண்டிய விஷயங்களை பண்படவும், பண்படுத்த வேண்டிய விஷயங்களை பண்படுத்திக் கொள்ளவும், காக்க வேண்டிய விஷயங்களை காத்து நடக்கவும் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யுங்க. இதன் மூலம் எங்கள் குடும்பம் முழுவதும் பாதுகாக்கப்படட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.